Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோட ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் குரு பௌர்ணமி வருது. அதாவது ஆடி பௌர்ணமி. ஜூலை மாதத்தில் வர பௌர்ணமியை தான் குரு பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூலை மாதம் குரு பௌர்ணமி நன்னாள் வருது. இந்த குரு பௌர்ணமி நன்னாளில் நம்ம எப்படி வழிபடலாம் அப்படின்ற வீடியோவை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து நான் சாய்பாபாவுக்கு ஒன்பது வார விரத பூஜை செஞ்சுருந்தேன், அதோட வீடியோ கிளிப்ஸ் தான். நாளைய தினம் சாய் பக்தர்கள் எல்லாருமே வணங்கக்கூடிய நாள் குரு பௌர்ணமி.
இது
நாளைய தினம் சாய்பாபாவுக்கு ரொம்பவே விசேஷமான நன்னாள். நாளைய தினம் பார்த்திங்கன்னா குரு பௌர்ணமி, அதாவது நம்ம குருக்களாக நினைக்கக்கூடிய நம்ம தாய் தந்தை சித்தர் சுவாமிகளான பாம்பன் சித்தர் சுவாமிகள், கண்ணப்ப சுவாமிகள், கல்லுக்கட்டி சித்தர் சுவாமிகள், ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள், அதுக்கடுத்தது நம்ம சத்குரு சாய்நாத சுவாமிகள், இவங்களை எல்லாமே நம்ம குருவாக நினைக்கிறோம்.
இவங்களை
நம்ம வந்து நாளைய தினம் வந்து குருக்களாக நினைக்கக்கூடிய நம்ம தாய் தந்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி நன்றி சொல்கிறது ரொம்பவே நற்பலன். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய்பாபாவுக்கு பூஜை செஞ்சு வழிபாடு செய்கிறதுனால குருவோட பார்வை நமக்கு நல்லாவே கிடைக்கும். நாளைய தினம் சாய்பாபாவுக்கு எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவோட நிறமான உகுந்த நிறமான மஞ்சள் நிறம், மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு திருவுருவப்படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு கீழே மஞ்சள் நிற துணியை போட்டுட்டு அதற்கு மேலே வந்து சாய்பாபா திருவுருவப்படத்தை வச்சுட்டு விக்கிரகம் இருந்ததுன்னா அவருக்கு வந்து அபிஷேகம் செய்யலாம். நம்மக்கிட்ட என்ன அபிஷேக பொருள் இருக்கோ, பால், பழம், ப பஞ்சாமிர்தம் அபிஷேகம், தேன் அபிஷேகம், என்ன அபிஷேகம் இருக்கோ அவருக்கு வந்து நாளைய தினம் அபிஷேகம் செஞ்சுட்டு திருவுருவ படத்துக்கு கீழே மஞ்சள் துணியை போட்டு உட்கார வைக்கலாம். இல்லை திருவுருவ சிலை இருந்தாலும் மஞ்சள் துணியை போட்டு அவரை உட்கார வச்சுட்டு நம்மளால் என்ன நெய்வேதனம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சுட்டு நாளைய தினம் சாய்பாபாவுக்கு ஒன்பது அகல் விளக்கு ஏற்றி நம்ம வந்து நம்ம என்ன கோரிக்கை இருக்கோ அதை நினச்சி சாய்பாபாவுக்கிட்ட கோரிக்கை வைத்து பூஜை செஞ்சு முடித்த உடனே அவருக்கு தட்சணையாக ஐந்து ரூபாய் நாணயமோ இல்லை ஒரு ரூபாய் நாணயமோ அவர் பாதத்துக்கு கீழே வச்சுட்டு நாளைய தினம் வந்து வழிபாடு செய்ததுனால நமக்கு எல்லா ஒரு நற்பலனும் கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய குருவான சாய்பாபாவுக்கு நாளைய தினம் பூஜை செய்கிறதுனால நமக்கு எல்லா ஒரு நற்பலனும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் சித்தர் சுவாமிகளுக்கு வந்து அதிக சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைய தினம் வந்து சித்தர் சுவாமிகள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து கூட வரலாம். நாளைய தினம் சித்தர் சுவாமிகள், பாம்பன் குரு சுவாமிகள், கல்லுக்கட்டி சித்தர், கண்ணப்ப சுவாமிகள், ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள், ஸ்ரீ சாய்பாபா சத்குரு சுவாமிகள் எல்லாரையும் நாளைய தினம் வணங்குறது அதிக சக்தி, அதிக பலன் நமக்கு நாளைக்கு கிடைக்கும்.
நம்ம
குரு பௌர்ணமின்றது வருஷத்துல ரெண்டு காலமாக பிரிக்கப்படுது.
கும்
ஜனவரி மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரையும், ஜூன் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரையும் ஆறு ஆறு மாதங்களாக பிரிக்கப்படுது. அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரையும் கதிர்வீச்சு, சூரியனுடைய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும். ஜூலை மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரையும் சூரியனுடைய கதிர்வீச்சு குறைவாக இருக்கும்.
ஜூம்
அதனால் குருவோட திசைகள் மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. நாளைய தினம் வந்து குரு பகவானான தட்சிணாமூர்த்தி பகவானையும் வணங்கி வர்றதால நமக்கு நற்பலன் கிடைக்கும். சாய்பாபாவுடைய ஒன்பது வார விரத பூஜையில் நான் வந்து சாய்பாபாவுக்கு அன்ன அபிஷேகம் செஞ்சுட்டு அன்ன அலங்காரம் தான் செஞ்சுருந்தேன். காய்கறிகளை வந்து எல்லா விதமான காய்கறிகளும் வச்சுட்டு அவருக்கு வந்து படையல் போட்டு சாய்பாபாவை ஒன்பது வார விரத பூஜையை நல்லபடியாக நான் வந்து முடிச்சிருந்தேன். அந்த வீடியோ தான் உங்ககிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
ஸ்ரீ.
ஸ்ரீ சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். Thank you friends, take care, bye.